ஆங்கில கால்வாயை கடக்க முற்பட்ட படகு ஒன்று விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனவரி மாதம் 1ஆம் திகதிக்கான காலநிலை புதிய பல மாற்றங்களுடன் வெளியிடப்பட்டுள்ளது. கென்ட் நகரில் அமைக்கப்பட இருந்த மாபெரும் பொழுதுபோக்கு பூங்கா ஒன்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அடுத்து இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. லண்டன் மேயர் சாதிக்கான் 2025ஆம் ஆண்டில் எதிர்கொள்ள இருக்கின்ற சவால்கள் பற்றிய பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. புத்தாண்டு தினமான ஜனவரி மாதம் 1ஆம் திகதிக்கான காலநிலை புதிய அப்டேட்டுகளுடன் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே வந்த செய்திகளின் அடிப்படையில் காலநிலை WW என இருக்கும் என நேற்றைய செய்தியில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது வெட் அண்ட் விண்டியாக இருக்கும் என்று சொல்லி, ஈரப்பதனாகவும் காற்று நிறைந்ததாகவும் இருக்கும் என ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இன்று ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வெளியாகியிருந்த புதிய அப்டேட்டின்படி ஜனவரி மாதம் 1ஆம் திகதி பிரித்தானியா முழுவதும் கடுமையான மழைப்பொழிவும் காற்றும் அதே வேளையில் பனிப்பொழிவும் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. குறிப்பாக காற்றினுடைய வேகம் 60 மைல் பெர் அவரிலிருந்து 80 மைல் பெர் அவர் வரை இருக்கும் என சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு சூறாவளி போல காற்று வீசும் என சொல்லப்படுகின்றது. இதற்காக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தினுடைய வடக்கு பகுதி, ஸ்கொட்லாந்து மற்றும் வடக்கு அயர்லாந்து போன்ற பகுதிகளில் பனிப்பொழிவு இருக்கும் எனவும், இங்கிலாந்தினுடைய பல்வேறு கடற்கரை பகுதிகளில் இந்த கடுமையான காற்று வீசும் எனவும் இந்த தகவலிலே சொல்லப்பட்டுள்ளது. அதேவேளையில் ஜனவரி மாதம் 2ஆம் திகதியும் இதே மஞ்சள் நிற எச்சரிக்கை தொடரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது ஒப்பீட்டளவில் ஆபத்து குறைவான ஒரு எச்சரிக்கையாகும். இருந்த போதிலும் கூட விமான போக்குவரத்துக்கள் உள்ளிட்ட பல போக்குவரத்துகளில் தாமதங்கள் ஏற்படலாம் என சொல்லப்படுகிறது. லண்டன் பெருநகருக்கான காலநிலை பற்றிய தனியான ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் திகதியிலிருந்து ஜனவரி மாதம் 11ஆம் திகதி வரை லண்டன் பெருநகரில் ஸ்னோ கொட்டும் என சொல்லப்படுகிறது. பனிப்பொழிவு இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இந்த பனிப்பொழிவானது ஒப்பீட்டளவில் பெரிய பனிப்பொழிவாக இருக்காது. ஆங்காங்கே பனி தூறல்கள் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதாவது ஜனவரி மாதம் 4ஆம் திகதி 0.6 சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு இருக்கும் எனவும், அது பின்னர் ஏனைய நாட்களில் 1 சென்டிமீட்டர், 1.5 சென்டிமீட்டர், மேக்சிமம் 2 சென்டிமீட்டர் அளவில் இந்த பனிப்பொழிவு இருக்கும் என சொல்லப்படுகின்றது. எனவே 4ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரை பல்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து பனிப்பொழிவு இருக்கும் என சொல்லப்படுகின்றது லண்டன் மாநகரில். இருந்த போதிலும் கூட இது கடுமையான பனிப்பொழிவாக அல்லாமல் லேசான பனிப்பொழிவாக இருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கென்ட் பகுதியில் அமைக்கப்பட இருந்த மிக பிரம்மாண்டமான பொழுதுபோக்கு பூங்கா ஒன்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அடுத்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது வந்து பிரித்தானியால உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய பொழுதுபோக்கு பூங்காக்கள் இருக்குது. இப்ப இருக்கிற பொழுதுபோக்கு பூங்காக்களை விட 3 மடங்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பொழுதுபோக்கு பூங்கா, அதாவது கென்ட் நகரில் இருக்கிற டட்ஃபர்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு இடத்துல தான் இது அமைக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இது டட்ஃபர்ட் டிஸ்னிலேண்ட் என அழைக்கப்படுகின்றது. இந்த டட்ஃபர்ட் டிஸ்னிலேண்ட் திட்டம் வந்து 2012ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டதாம். இருந்த போதிலும் கூட பல்வேறு காரணங்களுக்காக தாமதமாகி தாமதமாகி இப்பொழுது இது நீதிமன்றம் வரை சென்றிருக்கின்றது. இதனை அமைக்கக்கூடாது என. ஏனென்று சொன்னால் 372 ஏக்கர் பரப்பளவில் வந்து 372 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட இருந்த மிக பிரம்மாண்டமான இதில் வந்து வாட்டர் பார்க், ஏனைய பொழுதுபோக்கு விடயங்கள் மற்றும் ஹோட்டல்கள் போன்றவை எல்லாம் அமைக்கப்பட்டிருந்ததாம். இந்த திட்டத்தை வந்து முன்னெடுத்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் LRCH என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. LRCH அப்படி என்று சொன்னால் லண்டன் ரிசோர்ட் கம்பெனி ஹோல்டிங்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. அவர்கள் தான் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுத்தார்கள். அப்போ இந்த கம்பெனிக்கு வந்து ஏனைய வெளிநாட்டு கம்பெனிகள், உள்நாட்டு கம்பெனிகள் எல்லாம் வந்து நிதி உதவி செய்ததாம். அந்த அடிப்படையில் வந்து உலகத்தில் மிகவும் பிரபலமான திரைப்படங்கள் தயாரிக்கிற ஒரு அமெரிக்க கம்பெனி ஆகிய பராமவுண்ட் அவர்களும் வந்து நிதியுதவி செய்தவர்களாம். ஆனால் இந்த கம்பெனிக்கும் பரமவுண்டுக்கும் வந்து என்ன பிரச்சனை என்று தெரியல. கிட்டத்தட்ட 100 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து பரமவுண்ட் கம்பெனிக்கு வந்து இவர்கள் கொடுக்கணுமாம். இப்போ வந்து பரமவுண்ட் கம்பெனி வந்து நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டதன் காரணமாக இப்பொழுது இந்த பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கிற பணிகள் எல்லாம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கேஸில் வந்து வின் பண்ணினா பிரித்தானியாவில் இப்போ இருக்கிற பொழுதுபோக்கு பூங்காக்களை விட மிக பிரம்மாண்டமான 3 மடங்கு பிரம்மாண்டமான 372 ஏக்கரில் மிக பிரம்மாண்டமான பொழுதுபோக்கு பூங்கா கென்ட் பகுதியில் அமைக்கப்படும். லண்டன் மேயர் சாதிக் கான் 2025ஆம் ஆண்டில் எதிர்கொள்ள இருக்கும் சவால்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி குறிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே அவர் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்கின்றார் லண்டன் பெருநகர பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு. அந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் லண்டன் மேயர் சாதிக் கான் இருப்பதாக இந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமானது முதலாவது வந்து பாடசாலைகளில் வழங்கப்படுகின்ற இலவச உணவுகளை வந்து நிரந்தரமாக்குவேன் என அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். எனவே லண்டனில் இருக்கின்ற பாடசாலைகளில் வழங்கப்படும் இலவச உணவு திட்டம் 2025ஆம் ஆண்டில் நிரந்தரமாக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை லண்டன் மேயர் சாதிக் கான் எடுக்க வேண்டும் என இந்த செய்திக்குறிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல 2025ஆம் ஆண்டு முடிவு வரை இந்த தொடருந்து கட்டணங்களில், குறிப்பாக அண்டர் கிரவுண்ட் கட்டணங்களில் எந்த விதமான மாற்றங்களையும் கொண்டு வராமல் அதனை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கப் போவதாக அவர் அறிவித்திருந்தவர். எனவே அதனையும் செய்வாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல இன்னும் ஒரு சர்ச்சைக்குரிய திட்டம் இந்த பே பெர் மைல் என்று சொல்லி அதாவது ஒவ்வொரு மைலுக்கும் பே பண்ணணும் என்று சொல்லி லண்டனுக்குள்ள வர வாகனங்கள், அந்த திட்டம் வந்து லண்டனுக்குள்ள கொண்டு வர மாட்டேன் என வாக்குறுதி கொடுத்திருந்தார் லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள். எனவே அதனையும் வந்து அவர் உறுதிப்படுத்த வேண்டும். 2025ஆம் ஆண்டிலே அதற்கான உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதே போல 40,000 புதிய கவுன்சில் வீடுகளை அமைப்பேன் எனவும் வாக்குறுதி கொடுத்திருந்தார் லண்டன் மேயர் அவர்கள். எனவே 2025ஆம் ஆண்டிலே அதனையும் அவர் செய்து முடிக்க வேண்டியிருக்கின்றது. 40,000 புதிய கவுன்சில் வீடுகள். அதே போல 1300 புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமனம் செய்து வீதி கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்துவேன் என லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தார். உங்களுக்கு தெரியும், லண்டன்ல வந்து பரவலாக எல்லா இடங்களிலுமே வந்து இப்போ கத்தி குத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகிறது. எனவே அவற்றை தடுப்பதற்கு 1300 புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிப்பேன் என அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதனையும் 2025ஆம் ஆண்டில் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் இருக்கின்றார். ஆங்கில கால்வாயை கடக்க முற்பட்ட படகு ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இன்று டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:15 அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. பிரான்சிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான அகதிகளை ஏற்றி வந்த சிறிய படகு ஒன்று எதிர்பாராத விபத்துக்கு உள்ளானதன் காரணமாக அதில் பயணம் செய்த அகதிகள் வேறு வழியின்றி கடலிலே குதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவ்வாறு குதித்தவர்களில் மூவர் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். உடனடியாக பிரெஞ்சு கடலோர கடற்படையினர் விரைந்து வந்து ஏனையவர்களை வந்து மீட்டிருக்கின்றார்கள். அவர்களில் 10 பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த 10 பேருக்குமே வந்து சுவாசங்களில் பிரச்சனை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் உயிரிழந்த மூவரில் இருவருடைய உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.